உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, சனி பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கோங்க சனி பகவானுடைய பெயர்ச்சி இல்லை, சனி பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி. சனி பகவான் ஆகப்பட்டது சதய நட்சத்திரத்துல இருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மே மாசம் முதல்ல பெயர்ச்சி ஆறாங்க. இந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கிறது, அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். விருச்சக ராசி செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். தான் என்ன நினைச்சாலும் நினைச்சதை நினைச்ச இடத்துல யாரை பத்தியுமே கவலைப்படாமல் துணிச்சலோடு வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் தான் இந்த செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப வேகமானவங்க, எந்த காரியத்தையும் யோசனை பண்ணாமல் தான் நினைச்சா செஞ்சு முடிக்கிறவங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய புரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய அமைப்பில் அந்த நட்சத்திரம் இருக்கிறதுனால அந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அப்ப அந்த குரு பகவான் ஆப்பட்டது இவங்களுக்கு இவங்களுடைய ராசிக்கு ரெண்டு அஞ்சு கூடிய கிரகம் குரு பகவான். அந்த குரு பகவான் ஆப்பட்டது இப்ப ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. அதாவது மேசத்திலிருந்து பெயர்ச்சியாகி மே ஒன்னாம் தேதி ரிஷபத்துக்கு போயிருக்கிறாங்க. அந்த ரிஷபமாகப்பட்டது விருச்சக ராசிக்கு ஏழாவது ஸ்தானம். அப்ப அந்த ஏழாம் இடத்துக்கு அந்த குரு பகவான் போனது விருச்சக ராசிக்கு நல்லது. அதே சமயத்துல இவங்க ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் ஐந்தாம் இடத்துக்குரிய உரிய கிரகம் ஏழாம் இடத்துக்கு செல்வது யோகம். அப்ப அந்த நாலாம் இடத்துக்குரிய சனி பகவான் இப்ப பாருங்க, இவங்களது வந்து விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு நாலாம் இடம் தான் கும்பராசி. அந்த கும்பராசியில சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல இயங்குறாரு. அப்ப வந்து அந்த குருவுடைய நட்சத்திரத்துல சனி பகவான் இயங்குறதுனால சனி பகவான் குருவுடைய வேலையத்தான் செய்வாரு, செய்ய போறாரு. அப்ப இப்ப ஃபர்ஸ்ட் என்ன செய்வார் அப்படின்னா, விருச்சக ராசிக்காரங்களாகப்பட்டது பல நாட்களாக பல வருடமாக தான் எதிர்பார்த்து நடக்காத தடைப்பட்ட சில முக்கியமான காரியத்தை இந்த பீரியத்துல நடத்தி கொடுப்பாரு.
அப்ப நீங்க வந்து பல நாளா முயற்சி பண்றீங்க, ஒரு வீடு கட்டணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி. அந்த வீட்டுக்கு கடந்த காலங்கள்ல நிறைய தடை, லோன் கிடைக்கல, கட்ட முடியல, இருந்த பணம் வேற எதுக்கும் செலவாயிடுச்சு, இது மாதிரி எத்தனையோ தடைகள் வந்திருக்கும். அந்த தடைகள் இல்லாம இந்த பீரியட்ல நீங்கள் ஆசைப்பட்ட அந்த வீட்டை கட்ட போறீங்க. அப்படி இல்லைன்னா நீங்க ரொம்ப வருஷமாக ஆசைப்பட்டு கொண்டிருந்த ஒரு நல்ல பிசினஸை இப்ப பண்ணுவீங்க. இது உறுதியாக நடக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க ஆசைப்பட்ட நல்ல வண்டி, உங்களுடைய பிசினஸுக்கோசம் ஒரு டிராவல்ஸ் வாங்க நினைச்சிருப்பீங்க, ஒரு வண்டி வாங்க நினைச்சிருப்பீங்க, கண்டிப்பாக இது நடக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய தேவைக்கு உங்களுடைய பயன்பாட்டுக்கு காரோ பைக்கோ வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அது கடந்த காலத்துல நிறைய தடைகள் வந்திருக்கும், நிறைய சோதனைகள் வந்திருக்கும். இந்த பீரியட்ல நீங்கள் ஆசைப்பட்ட கார், லக்ஸரி கார் இல்லைன்னா பக்கம் லக்ஸரி வண்டி, நல்ல பைக்கு இந்த காலகட்டத்துல வாங்கி மகிழ போகிறீர்கள். அப்ப இது வந்து இந்த பீரியட்ல நடந்தே தீரும். இது போக என்னன்னா, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கிறாங்க. அந்த சனி பகவான் குருவை போல் செயல்பட போறாரு. அப்ப அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், சாரி ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் இப்போ அந்த விருச்சிக ராசியவே பார்க்கிறாரு. இது அற்புதமான யோகங்க. இந்த யோகமாகப்பட்டது உங்களுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். அது போக சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தை இயங்காங்க இயங்குறாங்க. இதுவும் சூப்பர் யோகம். அப்ப இந்த ரெண்டு யோகங்களும் ஒண்ணு சேர்ந்து இதுவரைக்கும் உங்களுடைய கடந்த காலங்கள்ல இரண்டு வருஷ காலங்க, மூணு வருஷ காலமாக, அஞ்சு வருஷ காலம், இல்ல ஏழு வருஷ காலமாக உங்களுக்கு தடைப்பட்டு கொண்டிருந்த அந்த திருமண வாழ்க்கை இந்த பீரியட்ல கண்டிப்பாக ஈடேற போகிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களை பெத்தவங்க, உங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கல, திருமணம் நடந்து நம்ம ஒரு குழந்தையை எடுத்து கொஞ்சம் முடியலையே அப்படின்னு வேதனைப்பட்டுட்டு இருக்கிறவங்க, ஒவ்வொரு இடத்துலையும் பொண்ணு பார்த்தோ மாப்பிள்ளை பார்த்தோ அது அமையாத போது எந்த அளவுக்கு அவங்க மனசு வேதனைப்பட்டிருக்கும். அவங்க நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது, அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது, அதெல்லாமே பார்த்து அவங்க வந்து வேதனைப்பட்டு கூனி குறுகி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க மனசு சந்தோஷப்படக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. உங்க வீட்டுல ஒரு திருமண ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய கலை வந்தாச்சு. உங்க வீட்லயும் சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கும்.
நிச்சயம் பண்றீங்க, அடுத்தது கல்யாணம் பண்றீங்க. இந்த விஷயமாப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுடைய வீட்டுல கண்டிப்பாக நடக்கும். அப்ப இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் தடங்கல் பட்டுட்டு இருந்தாலும் அதை கவலை அதை பத்தி கவலையப்படாதீங்க. இந்த பீரியட்ல இந்த இருநூத்தி இந்த முன்னூத்தி தொண்ணூறு நாட்கள்ல வந்து பார்க்க போனா எந்த நேரத்துல வேணாலும் அடுத்த மாசமே கூட கண்டிப்பாக உங்களுக்கு இந்த திருமண யோகம் வந்தாச்சு. இதை யாராலையும் தடுக்க முடியாது. அது போக குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்துக்கோசரம் நிறைய பேர் தவமா தவம் இருக்கிறாங்க. அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே அப்படிங்கிற வேதனையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு கண்டிப்பாக நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்தாச்சு. விருச்சக ராசிக்காரங்களே, அவங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்க எந்த வருத்தமும் பட வேண்டாம். இந்த பீரியட்ல புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். அது மருத்துவ ரீதியாகவோ இல்லை இயற்கையாகவோ ஏதாவது ரூபத்துல அந்த புத்திர பாக்கியம் உங்களுக்கு அமைஞ்சே தீரும். இது போக பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் இடம் என்பது பார்ட்னர் சம்பந்தப்பட்டது. அப்ப நல்ல பார்ட்னர் அமைவாங்க, இல்ல அமைஞ்ச பார்ட்னர் மூலியமாக நல்ல சம்பவங்கள் நடக்கும். அப்ப நல்ல பார்ட்னர் அமைஞ்சு அதன் மூலியமாக உங்களுடைய தொழில் விருத்தி அடையும். அப்ப தொழில மேலும் மேலும் வளர்ச்சி அடைவதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் அந்த பார்ட்னர் மூலியமாக கண்டிப்பாக கிடைக்கும். இதற்கு முன்னாண்ட அந்த பார்ட்னரை பிரிஞ்சிடலாம், இந்த பார்ட்னர் வேண்டாம் அப்படிங்கிற முடிவில் இருந்திருப்பீங்க. அந்த முடிவிலையும் மாற்றம் வரும். அப்ப அந்த தே தேவைப்பட்ட அந்த பார்ட்னரை வச்சுக்கலாம், தேவையில்லைன்னா அந்த பார்ட்னரை விலகிக்கலாம். அந்த மாதிரி நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தெளிவு, ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு வெளிச்சம் உங்க வாழ்க்கையில வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில அந்த சோதனை காலம் அப்படிங்கிறது முடிஞ்சு, வேதனை காலம் அப்படிங்கிறது முடிஞ்சு, இது ஒரு சாதனை காலமாக மாறும். நீங்க கண்டிப்பாக சாதனை பண்ணியே தீர்வீங்க. செய்யக்கூடிய தொழிலையோ நீங்க பிசினஸ்லயோ நீங்க வந்து பார்க்க போன கஷ்டப்பட்டு கடன் பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த கஷ்டங்கள் தீர்ந்து கடன் தீர்ந்து இந்த சமயத்துல உங்களுக்கு யாராவது ஃபைனான்ஸ் உதவி பண்ணுவாங்க. அது போக நல்ல பார்ட்னர் சேருவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தொழில்ல நான் பணம் கொடுக்குறேன் நீ செய் அப்படிங்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் முன்னுக்கு வருவாங்க. பெரிய மனிதருடைய சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இதன் மூலியமாக நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இது போக பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்ல உள்ளவங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். நல்ல ஒரு அதிகாரத்தை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதுபோக கவர்மெண்ட் தொழிலில் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த ப்ரமோஷன் மூலியமாக கௌரவ பதவி அடைவாங்க அவங்க. அது போக பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய தொழிலையுமே ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க. அப்ப அந்த கவர்மெண்ட் தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து, அந்த ஸ்ட்ரெஸ் தீர்ந்து இன்னைக்கு வந்து அவங்களுக்கும் நல்ல பேர் கிடைக்கும்.
நல்ல மாற்றம் கிடைக்கும், நல்ல பதவி கிடைக்கும். ரெண்டாவது உங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் நல்லபடியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த குருடைய அமைப்பு நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பா இங்க நல்லா இருப்பீங்க. இது போக விவசாயத்துறையில் இருக்கிறவங்க அவங்களுக்குமே நல்ல விளைச்சல், அந்த விளைச்சலுக்கு தகுந்த ஒரு ஏற்றம் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது போக இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், அந்த ஒரு அறுபது வயசுல இருக்கிறவங்க, ஐம்பத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்க, அறுபத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்க, அவங்க வந்து கடந்த காலங்கள்ல எதுலயோ ஒன்று முட்டுவலி போட்டு ஏதாவது ஒரு விஷயம் செய்யலாம்னு போய் அதுல எல்லாத்தையுமே லாஸ் ஆயிருப்பாங்க. அவங்க அந்த லாஸ்ல இருந்து முன்னுக்கு வரோம்னா இந்த பீரியட் நல்லா இருக்குது. அப்ப இந்த பீரியடை பயன்படுத்தி நீங்க ஏதாவது ரூபத்துல முயற்சி பண்ணுங்க, நல்ல நிலைமைக்கு வருவீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, இந்த வருட பலன், புது வருட பலன், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள், அந்த பலனையும், ரெண்டாவது குரு பயிற்சி பலன், இது எல்லாமே நாம ஃபர்ஸ்டே பேசியிருக்கிறோம். இதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா போய் பாருங்க. நேயர்களே, இந்த பதிவின் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது போக இந்த உங்களுக்கு இந்த ஜென்ம ஜாதகம் ஒன்று இருக்குது இல்லைங்களா, நீங்க பிறக்கும் போது எழுதின ஜாதகம், அதுதான் உங்களுடைய விதிப்பயனை நிர்ணயம் பண்ணும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க உயர்வதாக இருந்தாலும் தாழ்வதாக இருந்தாலும் அந்த ஜாதகம் இப்ப என்ன தசை நடக்குதோ அதுதான் முக்கியம். அப்ப அந்த தசா புத்தி உங்களுக்கு சாதகமா பாதகமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.